Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ஏ நாளைக்கு டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுல, டெஸ்ட் சீரிஸ் அஞ்சு test match series against England. Very இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது கண்டிப்பாக. Because England is a very good side. இந்த ஒன் டே இன்டர்நேஷ்னல் வச்சு கணக்கு போடாதீங்க, அதில் குவாலிஃபை ஆகலைன்னு. அது பென் ஸ்டோக்கை ரிட்டையர்மெண்ட்லேருந்து கூப்பிட்டு வந்து பேட்டிங் ஆர்டர்லாம் மாற்றி சொதப்பி குழப்பி கான்ஃபிடன்ஸ் போனனால தான் அவ்வளோ மோசமாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. Test match is different. அதோட கோச்சே வேறு வேர்ல்டு கப்புக்கு வந்தவர். இப்போ வரப்போகிறவர் பிரெண்டன் மெக்கலன். நாளைக்கு நடக்க போகிற கிரவுண்டில் அவர் தான் ஜாஸ்தி ஹையஸ்ட் ஸ்கோரே அடிச்சிருக்காங்க, டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் நியூசிலாந்துக்கு டெஸ்ட் விளையாடும் போது. Right, it will be an interesting test series. ஏன்னா பென் ஸ்டோக்ஸ் வந்து இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு சீரீஸ் கூட அவங்க தோத்ததில்லை. நாலு சீரீஸ் ஜெயிச்சிருக்காங்க, மூணு ட்ரா, ஒரு சீரீஸும் தோத்ததே இல்லை இவர் பென் ஸ்டோக்ஸும் இவர் பிரெண்டன் மெக்கலமும் ஸ்டார்டிங் பண்ணதுலேருந்து. அது மாதிரி ஜோ ரூட் இருக்கும்போது தான் நிறைய தோத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ஃபைனல் ஃப்ரண்டியர் இந்தியாவில் ஜெயிக்கணும். அதுதான் இந்தியாவில் ஜெயிச்சாதான் எல்லாரும் ஒத்துப்பாங்க, yes you can play in all condition. இப்போ நம்ம சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் ஃபாஸ்ட் பாலிங் கண்டிஷன் விளாண்டோம், இப்போ ஸ்பின் கண்டிஷன் விளாண்டோம். இங்கிலாந்து டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது பார்த்தாலே நல்லா தெரியுது. ஃபஸ்ட்டு டேலேருந்து பால் டேர்ன் ஆக போகுது, ஸ்பின் ஆக போகுது. ஹைதராபாத்தில் தான் மேட்ச் நாளையிலேருந்து. ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சுக்கு விராட் கோலி வேறு இல்லைன்ட்டார். ஸோ is personal விஷயம்னால அவர் விளையாடல. கேஎல் ராகுல் கம்ப்ளீட்லி ஆஸ் அ பேட்ஸ்மேன் விளையாடுவார். ராகுல் டிராவிட் சொல்றாரு. ஏன்னா அனிமா விக்கெட் கீப்பிங் வந்து இவர் தான் பண்ணுவார், நம்ம கேஎஸ் பரத். நான் ஒரு வருஷமாக சொல்லியிருக்கேன், டெஸ்ட் மேட்ச்சுக்கு விரா கேஎல் ராகுல் பேட்ஸ்மேனாக தான் விளையாடணும், கீப்பர் விளையாடக்கூடாது. You need a specialist கீப்பர்னு. Specially India மாதிரி கண்டிஷனில் கண்டிப்பாக இந்தியா மூணு ஸ்பின்னர்ஸ் விளையாடுறாங்க. ஜடேஜா, அஸ்வின், அக்சர் பட்டேலா, குல்தீப்பா தெரில. பட் because Virat Kohli இல்லாதனால லாங் பேட்டிங் வேணும், கண்டிப்பாக அக்சர் பட்டேல் விளையாட இருக்கு. ஒவ்வொரு what ever it is மூணு ஸ்பின்னரும் அவங்க கீப்பிங் பண்ண ரொம்ப முக்கியம். நீங்கள் ஜோ ரூப் ஜோ ரூட்டோட ஸ்டம்பிங்கு காட் பேண்ட் ஏதாவது விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, அவர் மட்டும் டூ ஹண்ட்ரட் அடிச்சுட்டு போயிடுவார். எப்படிங்கிறீங்கன்னா போன வாட்டி சென்னையில் டூ ஹண்ட்ரட் அவர் தான் அடிச்சார் ஜோ ரூட், இரநூத்தி பதினெட்டு, ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்தது. ஸோ இந்தியாவை பார்த்தீங்கன்னா கடைசியாக டெஸ்ட் சீரிஸ் இந்தியாவில் தோற்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டில், கிட்டத்தட்ட ப பன்னெண்டு வருஷம் ஆச்சு இந்தியா தோற்று டெஸ்ட் சீரிஸ் சொல்கிறேன். அதுவும் இந்த டீம் தான் தோத்தாங்க, இங்கிலாந்து டூ ஒன்னு தோத்தோம். ஒரு மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சு அடுத்த ரெண்டு மேட்ச் தோல்வி, மூணாம் மேட்ச்சு ட்ரா ஆயிடுச்சு. அண்ட் அலஸ்டர் குக்கு தான் அப்போ கேப்டன். இப்போ இவங்க வரும்போது செஃப் வேறு கூட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்தியாவில் ஃபுட்டு சரியில்லை, நாங்களே கூப்பிட்டு வரோம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஏன் அப்போ செஃப் எல்லாம் கூப்பிட்டு வந்து பிளேயர் மேலே ப்ரெஷர் போடுறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக செஃப்னு பார்த்தீங்கன்னா அவங்க அலஸ்டர் குக்கு தான் முதல்ல. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மூணு ஸ்பின்னர் விளையாடுறாங்க, அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்களும் ரெடியாக தான் வந்திருக்காங்க. என்ன தான் நம்ம ஸ்பின்னர் அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் they're good spinner, specially Jack Leach இருக்கும். ரெஹான் அகமது லெக் ஸ்பின்னர், அவர் பத்தொன்பது வயசு தான் ஆகுது. அவர் பாகிஸ்தானுக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச்சில் அஞ்சு விக்கெட் எடுத்தார் இன் பாகிஸ்தான் ரெண்டு டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில். So it's a very good leg spinner. And our bowling போடும்போது பன்னெண்டு வயசுல நெட்ஸ் போலிங்கில் போட்டிருக்காரு இங்கிலாந்துக்கு ஆஷஸ் விளையாடும் போது. அப்போ ஷேன் வார்ன் பார்த்து சொன்னாரா, இவர் பதினஞ்சு வயசுல விளையாடுவார் பாருங்க இங்கிலாந்துக்கு, அந்த அளவுக்கு டேலண்ட்டுன்னு. பட் பதினெட்டு வயசுல தான் அவர் டெபு ஆச்சு. பத்தொன்பது அவர் இருக்கார். அப்புறம் டாம் ஹாட்லி, அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவர் நாற்பது விக்கெட் எடுத்திருக்கார் லாங்கஷர் கவுண்டிக்குள்ளார், எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பின்னர் அவர். ஜாக் லீச் உங்க எல்லாருக்கும் தெரியும், அவர் is a very good bowler also. ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இருக்காங்க. மெயின்லி ஏன் ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒருத்தருக்கு இன்னும் விசா கிடைக்கல, பஷீர்னு ஒருத்தர் இன்னும் வரல.
அதுவும் இல்லாமல் இந்தியாவோட டாப் ஆர்டரில் லெஃப்ட் ஹேண்டரே இல்லை, எல்லாமே right hand batsman except Jaiswal இந்த பிகினிங். அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் ரெண்டு ஸ்பின்னர் ஒரே ஒரு ஃபாஸ்ட் பாலரோட தான் வராங்க போகிறாங்க நாளைக்கு. Mark Wood and Ben Stokes எவ்வளோ தூரம் போலிங் போடுவார் தெரியல, ஏன்னா அவருக்கு நீ ப்ராப்ளம்லாம் வேறு இருக்குது. பட் ஃபஸ்ட்டு டேலேருந்தே டேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும். அது மாதிரி தான் பிச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. Let's see. டமால் டிமில் அடி தான் நடக்கும்போது இந்த கிரவுண்டில் இது வரைக்கும் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் தான் நடந்திருக்கு. ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ட்ரா ஆச்சு நியூசிலாந்துக்கு எதிராக. அடுத்த நாலு டெஸ்ட் மேட்ச் இந்தியா ஜெயிச்சுது ஒன் சைடடாக. நியூசிலாந்துக்கு எதிராக இன்னிங்ஸு அண்ட் நூற்றி பதினஞ்சு ரன்னு, அப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு இன்னிங்ஸு நூற்றி முப்பத்தஞ்சு ரனில், பங்களாதேஷ்க்கு இரநூத்தி எட்டு ரனில், வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக பத்து விக்கெட்டில் ஜெயிச்சாங்க. லாஸ்ட் நாலு டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க. டூ தௌசண்ட் டென்லேருந்து நடந்துட்டு இருக்கு. இந்த பதினாலு வருஷத்தில் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் தான் நடந்திருக்கு. இதே கிரவுண்டில் ஆறு வருஷம் மட்டும் தான் கடைசியாக டெஸ்ட் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அண்ட் இந்தியா கண்டிப்பாக நாளைக்கு இந்தியன் லெவனை பற்றி சொல்கிறேன். இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி பிளேயிங் லெவனை. Jack Crawley, Ben Duckett, Ollie Pope, Joe Root and Jonny Bairstow. Jonny Bairstow purely as a batsman விளையாட போகிறார். ஏன்னா பென் ஃபோக்ஸ் தான் விக்கெட் கீப்பிங் பண்ண போகிறார். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க, டி டுவெண்ட்டி ஒன் டேல கீப்பிங் பண்ணுறது வேறு, ஒயிட் பால் ஐம்பது ஓவருக்கு தான். இது வந்து டெஸ்ட் மேட்ச்னும் போது வெரி லெக் சைடில் கலெக்ட் பண்ணணும். இன்னும் தொண்ணூறு ஓவர் ஒரு நாளைக்கு மேட்ச்சு, அதை கீப்பிங் பண்ணணும்னா not easy. அதனால் பென் ஃபோக்ஸ் பென் ஃபோக்ஸ் தான் அவங்களுக்கு கீப்பிங் பண்ண. ஆறாம் நம்பரில் பென் ஸ்டோக்ஸ் கேப்டன். இந்த ரெஹான் அஹமது போ பேட்டிங்கும் பண்ணுவார், நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காரு கவுண்டிக்கு. அப்புறம் டாம் ஹார்ட்லி, ஜாக் லீச், ஒரே ஒரு ஃபாஸ்ட் பாலர் மார்க் போட்டு. இது மூணு ஸ்பின்னர் இல்லாமல் Joe Root also very good spinner in Indian condition. நீங்கள் பர்த்து அந்த மாதிரி ஃபாஸ்ட் பாலிங்கில் டர்பன் அங்கெல்லாம் போட முடியாது. இந்தியன் பிச்சஸில் விட ஏன்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் டைம் வரும்போது அஞ்சு விக்கெட் எடுத்தார் இவர் இந்தியாவுக்கு எதிராக. ஆமாம், அகமதாபாத்தில் five for eight runs, எட்டு ரன் கொடுத்து அஞ்சு பேர் அவுட் பண்ணார். அந்த third test match India versus England record check பண்ணி பாருங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். So it is a very good side. அதுவும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவே போன வருஷம் இங்கே வரும்போது மூணு ஸ்பின்னரோட விளையாண்டாங்க டெஸ்ட் மேட்சை. Todd Murphy, Scott Kuhnemann and Nathan Lyon right arm off spinner. So அதனால அவங்களே மூணு ஸ்பின் விளையாடும் போது இவங்களும் மூணு ஸ்பின் விளையாடுவாங்க. பாப்பா என்ன ஆகுதுன்னு. It is going to be interesting match. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே டேர்ன் ஆகணும் இல்லையா, செகண்ட் தேர்ட் டேல இன்னும் பயங்கரமாக டேர்ன் ஆகும். ஃபோர்த் ஃபிஃப்த்தில் பேட்டிங் பண்ணது ரொம்ப கஷ்டம். ஸ்கோரே ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்க. இங்கே ஆவரேஜ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோர் நானூற்றி நாலு, செகண்ட் இன்னிங்ஸ் முந்நூற்றி எழுபது எழுபத்தி ஏழு, மூணாவது இன்னிங்ஸ் வந்து இரநூத்தி அஞ்சு, லாஸ்ட் இன்னிங்ஸ் சேசிங் நூற்றி முப்பத்தொன்று. பார்த்தீங்களா எப்படி ஸ்கோர் அப்படியே டிராஸ்டிக்காக நூறு நூறு நூறுனா கம்மி ஆகிட்டு வருது. ஏன்னா விக்கெட்டில் நிறைய வேர் அண்ட் டேர் இருக்கும். Second third day and all plenty of wear and tear இருக்கும். ஏன்னா போலர்ஸோட ஃபுட் மார்க் ஆகட்டும், as it is pitch will turn. இதில் சிக்ஸ் ஃபார் தேர்ட்டி ஒன் ஒரு இன்னிங்ஸில் ஹையஸ்ட் எடுத்தது அஸ்வின் இந்த கிரவுண்டில். ஓவரால் மேட்ச் பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபார் எயிட்டி ஃபைவ் எடுத்திருக்கு இதே கிரவுண்டில் அஸ்வின் ஹையஸ்ட் சொல்கிறேன். அண்ட் பாப்போம் எப்படி இருக்குன்னு இன்ட்ரெஸ்டிங்காக. இப்போ எல்லா மேட்சுக்கும் நாங்கள் ரிவ்யூ கொண்டு வரோம் எல்லா டே. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பா என்னன்னு? ஈஸியாலாம் அவ்வளோ ஜெயிக்க முடியாது. It is going to be tough series தான். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங் கேம் தான் வேணுங்க. ஒரு நாளைக்கு நானூறு ரன் அடிக்கிறாங்க. ஸ்பின்னர் நீங்கள் பார்த்து பார்த்து விளையாடும் போது தான் short leg, short cover, short mid on, short mid off, first slip, second slip, leg slip பிடிச்சிடுவாங்க. Attack பண்ண ஆரம்பிக்கும் போது automatic bowlers will come under pressure. பாப்பா எப்படி விளையாட போகிறாங்க Ben Stokes and all. Joe Root என்ன கேட்டிங்கன்னா அவர் தான் த்ரெட் அவங்க சைட்லேருந்து பேட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபேப் ஃபோரில் அவர் இருக்கார், Virat Kohli, Steve Smith, Kane Williamson and Joe Root. அதனால் let's see, we want interesting game. நாலு நாளைக்கு மேலே தாங்காது நினைக்கிறேன் இந்த மேட்ச். நாலு நாளுக்குள்ளேயே முடிஞ்சிடும். போ போ பாப்பா என்ன பண்ணேன் அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.